Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். உண்மை உள்ளவரே, என்றும் நன்மைகள் செய்பவரே, என்றும் நன்மைகள் செய்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். மனிதர் தூற்றும் போது உம்மில் மகிழ செய்பவரே, மனிதர் தூற்றும் போது உம்மில் மகிழ செய்பவரே, அதை தாங்கிட பெலன் கொடுத்து தயவாய் அணைப்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். வாழ்க்கை பயணத்திலே மேகத்தூணாய் வருபவரே, வாழ்க்கை பயணத்திலே மேகத்தூணாய் வருபவரே, உம் வார்த்தையின் திருவுணவால் தயவாய் காப்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். உண்மை உள்ளவரே, என்றும் நன்மைகள் செய்பவரே, என்றும் நன்மைகள் செய்பவரே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். கர்த்தாவே, இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஆண்டவரே வெள்ளிக்கிழமை உபவாச நாளாய் இருக்கிறபடினால் அநேகர் தங்களுடைய ஆலயத்திற்கு கடந்து செல்லுவாங்க. ஒருவேளை மழையின் நிமித்தமாக ஆண்டவரே வீடுகளில் இருந்து ஆண்டவரே கூகுள் மீட்டோ ஜூமோ இல்லை மற்ற போன்கள் மூலமாகவோ யூடியூப் சேனல்ஸ் மூலமாகவோ தகப்பனை இன்று அநேகர் இந்த உபவாச நாளிலே இணைந்திருக்க முடியும். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக இன்று பெண்கள் உபவாச தின ஒரு தினமாக நாங்கள் அனுசரிக்கிறோம். உலக நாடுகளின் சில பகுதிகளில் இந்த நாள் ஓய்வு நாளுக்கு இணையாக அவர்கள் இந்த நாளிலே ஆண்டவரே சபை கூடி ஆண்டவரே உம்மை நோக்கி பார்ப்பாங்க. இந்த நாளை எங்களுக்கு பிளஸ் பண்ணி அவங்களுக்கு பிளஸ் பண்ணி கொடுங்க. எங்களோடு தங்கிருங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, எது என்னுடைய பெலன், என்ன என்னுடைய பெலன் என்கிற தலைப்புல பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களை போல் ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆண்டவராகிய கர்த்தர் என்னுடைய பெலன். அப்ப அவர் கொடுக்கிற பலத்தினால் மான்கள் கால்களை போல அவைகள் குதித்து குதித்து அவைகள் ஓடுவதும், அது உயரங்களிலே தாங் தாவி தாவி அது கடந்து போகிறதுதான் அது தன்னை இந்த தொடர்ந்து வருகிற மிருகங்களுக்கு தப்புவிக்கக்கூடிய ஒரு வழி. அப்ப அந்த மான்கள் தண்ணீரை தேடி உயர்ந்த இடங்களிலே அருமையான ஒரு தூய்மையான தெளிந்த தண்ணீரை தேடி அது ஆவலோடு அது கடந்து போகும் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். அது போல இன்று தாகத்தோடு இருக்கிறோமா, பசியோடு இருக்கிறோமா? இதை நீங்க ஆவிக்குரிய பிரகாரமா நான் பார்க்கும்போது ஆவிக்குரிய பசி தாகங்கள் நமக்கு காணப்படுதா? இந்த நாட்கள்ல ஆவிக்குரிய ஒரு பசி தாகம் அதுதான் தேவ பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஆதாரம், அதுதான் அடையாளம். அப்ப இந்த நாட்களில நீங்க ஒருவேளை தாகத்தோடு பசியோடு ஒருவேளை இந்த உலகத்தினுடைய பலவிதமான தேவைகளுக்கு நடுவுல காணப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களால கடக்க முடியாத ஒரு எல்லைன்றது கிடையாது. உங்களால கடக்க முடியாதது நடக்க முடியாதது எதுவுமே கிடையாது. கர்த்தர் உங்களுடைய பெலனாய் இருக்கும்போது அவர் உங்க கால்கள் ஒருவேளை இன்னைக்கு தட பலன் இழந்ததாய் காணப்படலாம். ஒருவேளை அநேகருக்கு முட்டு வலிகள், நிற்க முடியாத தடைகள், பல விதமான காரியங்கள், இருளின் கிரிகள் சில பேரை தாக்கும் போது அவர்களால் எழுந்து நிற்க, நடக்க, ஓட முடியாத சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆண்டவர் சொல்றார், அந்த பலவீனங்களை நீ தேடியும் காணாதபடி உன் கால்களை மான் கால்களை போல ஆக்கி நீ நடக்க வேண்டிய, நீ கடக்க வேண்டிய, நிற்க வேண்டிய, ஓட வேண்டிய அந்த உயர்ந்த ஸ்தலத்தில் நான் வைக்கும் போது நீ பயந்தாங்கொள்ளியாக அல்ல, கால்கள் தடுமாறுகிறவளாக அல்ல, நீ அந்த இடத்துல திடனாய் நிற்பாய். இன்னைக்கு நமக்கு நல்லா நல்லா தெரியும், சில பேருக்கு உயரமான இடத்துல இருந்து தாழ பார்க்கறது ரொம்ப பயமா இருக்கும். விழுந்துருவோமோ இல்லை என்கிற உணர்வு சில பேருக்கு மயக்கங்கள் கூட வந்துவிடும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு பயமுள்ள ஒரு சூழ்நிலையில இல்லை. சில பேர் படிக்கட்டு ஏறும்போதே மூச்சு வாங்கும், அப்படியாகவும் கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ உயரமான ஸ்தலங்களில் அமைதியா மெதுவாய் ஒருவித பிரச்சனை இல்லாதபடி நின்று நடந்து செல்லுவாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப யார் நம்முடைய பலன்? கர்த்தர் தான் நம்முடைய பலன். அடுத்தது நாம் பார்க்கும்போது நீதிமொழிகள் இருபத்தி நாலு பத்து. சில நேர நேரங்களில் நமக்கு சோதனைகள் வரலாம். இந்த பலன் நமக்கு எப்படி இருக்குது? நம்மால கடக்க முடியுமா, நடக்க முடியுமா? அநேக ட்ரையல்ஸ் வரும், சோதனைகள் வரும். அந்த நேரத்துல தான் அந்த சோதனை தான் நமக்குள்ள இவ்வளவு பலன் இருக்குது என்பது நமக்குள்ள இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு நேரம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. இன்னைக்கு நம்முடைய பலன் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அந்த கடைசி கொடிய காலங்களில தண்ணீரை கடக்கும் போது, ஆறுகளை கடக்கும் போது, அக்னியிலே நடக்கும் போதும் முழுகி போகாதபடி, எரிந்து போகாதபடி காக்கின்ற கர்த்தருடைய பலத்தினால் நமது பலன் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பலத்தோடு இணைந்து நாம் இருக்க வேண்டும். அவருடைய பலத்த கரம், ஓங்கிய புயம், பராக்கிரமம் செய்கிற கரங்களுக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அவருடைய கரங்களை பிடித்து கொள்ள வேண்டும். அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு ஆபத்து வரும்போது, தேவைகள் நெருக்கும் போது, சரீர பலவீனங்கள் வரும்போது, சத்துருக்களின் போராட்டங்கள் வரும்போது, இயற்கையில இருந்து வரக்கூடிய சில விதமான காரியங்கள் சரீரத்தை கஷ்டப்படுத்தும் போது, பயப்படுத்த பயப்படுத்தும் போது, நான் உன்னுடைய பெலனாய் இருப்பதினால் நீ என்ன செய்ய வேண்டும்? ஆபத்து காலத்துல நீ சோர்ந்து போகக்கூடாது. நான் உன் பெலனாய் இருக்கிறதை உணர வேண்டும். என் அருகாமை உணர வேண்டும். கர்த்தர் அருகாமையில வைத்திருக்கிற நன்மைகளை நாம் காண வேண்டும். அந்த ஆகார் தன்னுடைய பிள்ளைக்கான அந்த தண்ணீரை தேடி அந்த வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து இனி ஒரு வழி இல்லை என்று சொல்லி பிள்ளையை தூரமாய் வைத்து விட்டு அழுது கதறி கதறி ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த ஆகாரின் கண்களை திறந்து விட்டு அங்க இருந்த ஒரு துறவையும் அதுல இருக்க தண்ணீரையும் காணும்படி செய்தார். ஒருவேளை இதுவரைக்கும் இருந்ததா இல்லையான்னு கூட நமக்கு தெரிஞ்சிருக்காது. அருகாமையிலேயே, கூடாரத்தின் அருகாமையிலேயே மன்னா வந்து அந்த கூடாரத்தினுடைய இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த கூடாரத்தின் இரண்டு பக்கமும் அது எப்படி மலை போல குவிந்து கிடந்ததோ, காடைகள் குவிந்து கிடந்ததோ, அது போல இதுவரைக்கும் தேடி பார்த்திருப்போம். ஆனா அந்த நன்மை இருக்கிறது நமக்கு தெரிந்திருக்காது. ஆனா பாத்தீங்கன்னா நீரூற்றுகள் போல அந்த பெருகி வருகிற ஊற்றை போன்ற ஒரு துறவு நிச்சயமாக தேவன் வந்து வைத்திருப்பார். அதை காணும்படி இந்த நாட்கள்ல நம்மை நடத்துவார். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் கூட நாம் வாசிக்கும் போது ஆண்டவர் எப்படிப்பட்டவர், இந்த உலகத்துல நம்மை தளர்ந்து போக செய்கிற அநேக காரியங்களுக்கு நடுவுல நம்ம ஹாஸ்பிட்டல் கூட போகும்போது அநேக டைப் ஆஃப் டாக்டர்ஸ் நம்ம பார்ப்போம், அநேக விதமான மருத்துவர்கள். ஒரு முறை எனக்கு ஒரு ஆர்த்தோ டாக்டர் வந்து அவர்கிட்ட நான் போயிருந்தேன். ஆனா ஒரு நாள்ல அந்த நாட்கள் ரொம்ப பய பயந்து கொண்டிருந்தவளா இருந்தேன். சில அறியாமைகளுக்கு நான் விட்டு கொடுத்திருந்தேன். அதனால நான் வந்து வஞ்சிக்கப்பட்டவளா இருந்தேன். பிசாசு பல விதங்களை என்னை வஞ்சித்து கொண்டு ஏமாற்றி கொண்டிருந்தா, தெரியாம இருந்தேன். அந்த நாட்கள்ல நான் கீழே விழுந்த நாட்கள்ல அந்த டாக்டரை போய் சந்திக்கும் போது அவர் ரொம்ப சிம்பிளா, இது ஒண்ணுமில்லை, ஜஸ்ட் ஆக்சிடென்ட், உங்களுக்கு தெரியல, எதுவுமே உங்களுக்கு சாரி தட்டலை, ஆனா விழுந்துட்டீங்க அப்படின்னா அதுதான் பேர் தான் ஆக்சிடென்ட், ஆக்சிடென்டா அப்படி ஆயிப்போச்சு, அவ்வளவுதான், இதை விடுங்க, உட்காந்து யோசிக்காதீங்க. நான் ரொம்ப நாள் உட்காந்து யோசித்து யோசித்து பார்த்தேன், டிஸ்கஸ் பண்ணி பார்த்தேன், சில டாக்டர்ஸ்ட்டு சொல்லியும் பார்த்தேன், என் பிள்ளைகிட்ட சொல்லி பார்த்தேன், எங்கேயுமே எனக்கு க்ளூ கிடைக்கவே இல்லை, சரியான ஒரு ஆன்சர் கிடைக்கவே இல்லை. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அப்படி வந்து ரிவ்யூ பண்ணணும் சொன்னாங்க. அப்போ போகும்போது அவர்கிட்ட கேட்டேன், இப்போ வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாமா? அப்போ எக்ஸ்ரே எடுத்தப்பமே எலும்புல ஒன்றும் இல்லை, எல்லாரும் சொல்லிட்டாங்க, மசில் ஏதோ லைட்டா இதுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடி சரியா போச்சு. அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது எதுக்காகன்னு கேட்டார்ல, அன்னைக்கு இருந்ததுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ அவர் சொன்னார், ஜஸ்ட் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அந்த எலும்புகள் தேய்மானம் அது இதெல்லாம் வரக்கூடியது தான் வந்திருக்குது, ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படி சொல்லி ஒரு டேப்லெட், விட்டமின் டேப்லெட் எழுதி கொடுத்தார், ரொம்ப சிம்பிளா. அப்போ அதுக்கு பிறகு நான் எப்படி என்னுடைய பலவீனத்தை பத்தி நான் சொல்லுவேன், எப்பவும் நான் போகும்போது எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கிறேன் டாக்டர் அப்படி சொல்லுவேன். ஏன்னா நமக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, இப்படிதான் நம் பலவீனத்துல ஆண்டவர் பலன் கொடுப்பார். அந்த விசுவாசம் ஆழமாய் இருந்தது போல கர்த்தர் சொல்லுகிறார், சோர்ந்து போயிருந்த அன்னைக்கு அந்த டாக்டருடைய வார்த்தைகள் எனக்கு உயிர் கொடுத்தது.
நான் எது இல்லாமோ நினைச்சு கலங்கி கொண்டிருக்கும்போது ரொம்ப சிம்பிளா சொல்லி முடிச்சாரு. சில டாக்டர்ஸ் இருக்காங்க, ஒன்னும் இல்லாதெல்லாம் பெருசு பண்ணி இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் அதுவா இருக்கும் இதுவா இருக்கும் நிறைய சொல்றவங்க இருக்கிறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர் இடறி விழுவார்கள். ஆனா நம்மளாம் யாரு, நீங்க யாரு யோசித்து பாருங்க. யாருக்கு காத்திருக்கீங்க? யாரு உங்கள் பலன் நினைக்கிறீங்க? யார் உங்க பக்கத்திலே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ இதுல வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். ஒரு நாள்ல நம்ம காலையில எழுந்து செபிக்கிறோம். ஆஹ் ஒரு முறை நம்முடைய குடும்பத்தை வேலையடைக்க ஒப்பு கொடுக்கிறோம். மறுபடியும் லிங்க்ல வரும்போது ஒப்பு கொடுக்கிறோம். என்னுடைய வழக்கம் ஒவ்வொரு முறையும் ஊழியம் செய்யும் போதெல்லாம் என் முழு குடும்பத்தையும் கர்த்தர் கரத்துல ரத்தத்துல கொடுத்துட்டு தான் அதுக்கு பிறகு யாருக்குமே ஜெபிப்பேன். நைட் அதே மாதிரி நம்ம செய்கிறோம். அப்ப இதையும் கூட தவறி ஆஹ் இன்னும் கூட மேலாக ஒரு சில ஒரு சகோதரர் சொன்னாங்க, எனக்காக பன்னிரண்டு முறை நீங்க ஜெபிக்கணும் சொல்லி. அது வந்து அவிசுவாசத்தை காண்பிக்கிறது இல்ல. ஆண்டவர்கிட்ட ஒரு தடவை சொன்னா கேட்காதா? ஏதாவது சொல்லி சொன்னாரா நமக்கு ஏழு முறை என்னை தொழுது கொண்டாதான் உனக்கு பதில் தரும்? அப்படி இல்லை. அது நம்முடைய துதியினால நம்முடைய டெடிகேஷன், டெடிகேட்டட் லைஃப், நம்ம பிரதிஷ்டை பண்ணுகிற காரியம் அப்படி இருக்கலாம். அதுக்காக பன்னிரெண்டு முறை ஜெபம் பண்ணாதான் ஆண்டவர் கேட்பார், அப்படி கிடையவே கிடையாது. கர்த்தர் நல்லவர், நம்மை அறிந்திருக்கிறார், புரிந்திருக்கிறார். ஒரு நாளில நமக்கு எத்தனை வேலைகள் இருக்கு. உலக பிராரமான வேலைகள் இருக்கும், ஆவிக்குரிய பிராரமான வேலைகள் இருக்கும், வெளியே போக வேண்டிய வேலைகள் இருக்கும், அநேகருக்கு ஜெபிக்க வேண்டிய நேரங்கள் இருக்கும். அதை விட்டுட்டு ஒரே மனிதருக்காக ஜெபிக்க முடியுமா? நம்ம யாரு அப்படி ஜெபிப்பாங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். பிதாவின் வலது பார்சத்திலிருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நமக்காக ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறார் ஒரு நாள்ல. அதனால தான் நம்ம இன்றைக்கு பிழைத்து இருக்கிறோம். அப்போ இது மாதிரி நம்ம நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தருக்கு காத்திரு. ஒரு தெய்வ ஊழியருக்காக இல்ல, ஊழியக்காரிக்காக இல்ல, ஒரு வார்த்தைக்காக இல்ல, கர்த்தருக்கு காத்திரு. அப்போ புது பலன் அடைவாய். ஒரு நாள் ரைட் நைட்டு தூங்கிட்டு காலைல எழும்போது நல்ல சுகமா எழுந்தோம்னா ஒரு புது பலன் வருது. பரவாயில்ல, நான் எழுந்திருக்கிறேன், நடக்கிறேன், யோசிக்கிறேன், பேசுறேன், சாப்பிட ஒரு பசி வருது, தண்ணி குடிக்கணும்னு தோணுது, எல்லாமே ஒரு புது பலன் தான். அப்ப பாருங்க, தேவனுக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து, ஒரு வேளை கர்த்தர் விழிக்க வச்சா அந்த உலகத்தை பார்க்க போகிறோம். அப்படி இல்லைன்னா தேவனுடைய ராஜ்யத்துல அவர் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். இந்த நம்பிக்கையோட தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆவி, ஆத்மா, சரீரத்தை தேவன் கட்ட கையில கொடுத்துட்டு நம்ம தூங்குகிறோம். அப்போ கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. அவர் சொல்றாரு, எனக்கு காத்திருக்கிற புது பலன் அடைவீர்கள். போன மாதமெல்லாம் உபவாச ஜெபத்தில் நம்ம காத்திருந்தோம். அது புது பலனை கொடுத்தது. நமக்கு வழி தெரியாது, நவம்பர் மாதம் என்ன நடக்க போகுது யாருக்கு தெரியும்? தெரியல. ஆனா திடீர்னு வர மழையை போல, திடீர்னு வருகிற ஒரு ஒரு கிளைமேட் சேஞ்சை போல பாத்தீங்கன்னா அந்த நாள்ல என்ன நடக்குது தெரியாது. ஆனா ஏற்கனவே அக்டோபர்லயே நம்ம தீர்மானிச்சிட்டோம், நவம்பர் மாதம் ஜெப மாதம். அப்படியே ஜெபித்தோம் பாருங்க, எவ்வளவு புது பலன். கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்பும்படியாய் ஓடினாலும் நடந்தாலும் என்ன வந்தாலும் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் எதிர்பாராத வேதனைகள் வந்தாலும் நிந்தனைகள் அவமானங்கள் இருதயத்தை பிளக்க நேரிட்டாலும் நம்ம உயிரோட தான் வாழ்ந்தோம். ஒவ்வொரு நாளும் பலத்தோடு தான் இருந்தோம். அதுதான் தேவனுடைய கிருபை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் கொடுக்கிற பலன் எனக்கு காத்திருக்கிறியா? ஒவ்வொரு நாளும் புது பலன் தான். எது வரைக்கும்? நித்திய ராஜ்யத்துக்கு கடந்து செல்லும் நாள் வரைக்கும் அவர்தான் நம்முடைய பலன். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டுல சொல்லியிருக்கு, தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். எகிப்துனா நிந்தை, அவமானம், பாவம், பாரங்கள், அடிமைத்தனம். நீங்க யோசித்து பாருங்க, எத்தனை விதமான எகிப்துல நம்ம இருந்தோம், எத்தனை வித அடிமைத்தனத்துல. நான் பல விதமான அடிமைத்தனத்துல இருந்து தேவ கிருபையினால் மீட்கப்பட்டு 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 இன்று வரைக்கும் கூட என்னை எகிப்துக்கு தேவன் ஒப்பு கொடுக்காம அவர் பரம தேசத்தை சுதந்திரித்துக்கிறதற்கு ஏதுவான காரியங்களிலே என்னை கொண்டு செல்லுகிறார். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய, நீதியின் மேல் நீதியை செய்ய, ஜாக்கிரதையாக இருக்க. ஒரு நாள் நான் இப்படி ஜெபித்தேன், பரலோகத்திலே தூதர்கள் எப்படி இருப்பாங்களோ அது போல இந்த பூமியிலே ஏன் ஆண்டவரை ஜீவிக்க முடியாது? அந்த மாதிரி ஒரு தூய்மை, அந்த மாதிரி ஒரு பரிசுத்தம், அந்த மாதிரி ஒரு அசையாத தன்மை ஏன் ஜீவிக்க முடியாது என்று யோசித்து அந்த நாள் முதல் இன்னமும் கொஞ்சம் அதிகமான அளவுக்கு இந்த உலகத்தை நாம் பார்க்கும்போது ஒரு வெற்றி நிறைந்த ஒரு காரியத்தை பார்க்க முடிகிறது. அப்ப நீங்க கூட அப்படிலாம் ட்ரை பண்ணலாம், ஆண்டவரோட பேசலாம், உட்கார்ந்து யோசிக்கலாம், வார்த்தையின்படி வாழ பிரயாசப்படலாம். ஒரு வேளாண்மை பல விதத்தில் நம்ம ஏளனம் பண்ணலாம், நிந்திக்கலாம், சர்டிஃபை பண்ணலாம், அதெல்லாம் பரவாயில்ல, அது நமக்கு தேவை கிடையாது. வசனம் சொல்லுது, எகிப்திலிருந்து ஒரு மனுஷன் புறப்பட பண்ணா புறப்பட்டான்னா கர்த்தர் அவனை இழுத்து கொண்டு வந்தா அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்னா காண்டா மிருகத்துக்கொத்த பலனுடையவனாய் இருப்பான். ஒரு முறை எங்களுடைய சொந்த வீட்டை நாங்கள் இழக்க வேண்டி இருந்தது. ஆனாலும் அந்த நாட்களை இழந்து போனோம். பல நிந்தனை, அவமானங்கள், பல பேச்சுகள் எல்லாம் வந்தது காதுக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட சகோதரி சொன்னாங்க, உங்க பிள்ளைகளை நல்லா பூஸ்ட் கொடுங்க, உங்க பிள்ளைகளுக்கு வெறித்தனத்தை கொடுங்க, கொண்டு வாங்க. எப்படின்னா, இதை பாரு, இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த ஒரு பொருளை சத்துரு பறிச்சுட்டான், ஏதோ ஒரு சூழ்ச்சிகள், பல காரியங்கள். ஆனா நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கணும், இதை மனசுல வச்சு நல்லா உழைக்கணும், சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும். நீங்க அநேக செல்வங்களை உடையவர்களாக இருக்கணும், ஞானத்தை உடையவர்களாக இருக்கணும் சொல்லி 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 பிள்ளைகளை வளருங்க. அப்பதான் அவங்க எதிர்காலத்துல எப்படி இருப்பாங்க, ஏமாளிகளா இல்லாதபடிக்கு ஞானம் உள்ளவர்களா இருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு அந்த நாள்ல கூட அந்த அளவுக்கு சொல்லித்தரதுக்கும் எனக்கு தெரிஞ்சதில்லை. அதுக்கு பிறகுதான் என்னுடைய பிரசங்கங்கள் மாற ஆரம்பிச்சது. அது வரைக்கும் சரி, எடுத்தாலும் கொடுத்தாலும் செய்யட்டும், ஆண்டவர் செய்யட்டும் அப்படி நினைத்து கொண்டிருந்தேன். ஆனா என்றைக்கு தேவ பிள்ளைகள்னா ஏமாளிகள்னு உலகம் தீர்த்ததோ அதுக்கு பிறகுதான் எனக்கு கூட கொஞ்சம் வைராக்கியம் வந்தது. அப்ப அந்த காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் எனக்குள் இருந்தது, எனக்குள்ள தேவன் தந்திருக்கிறது இல்ல தரப்போகிறது அறியாமல் இருந்தேன். ஆனா எகிப்திலிருந்து புறப்பட்ட போது நம்முடைய பலன் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. சில நேரம் இன்னமும் வஞ்சி இன்னமும் நம்ம ஏமாத்தப்படுகிறோம் சில நேரங்கள்ல. அது நம்முடைய அறியாமையினால, நம்ம நம்பினதுனால, மனுஷனுடைய வார்த்தையை நம்பினதுனால அது வந்து சில நேரங்கள்ல நடக்கத்தான் செய்யுது. ஆனா ஆண்டவர் ரொம்ப ஈஸி ஈஸியா சொல்லிட்டாரு, உன் வஸ்திரத்தை எவனாவது இழுத்து எடுத்துக்கொண்டானா உன் மேல போட்டிருக்க அந்த துப்பட்டா மாதிரி நம்ம நினைச்சுக்கலாமே, அதை கூட நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. கடைப்பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா தேவனுடைய வார்த்தையின்படி வாழும்போது நமக்கு தெய்வீக சமாதானம், சந்தோஷம் நிறைவாய் கிடைக்கும். கர்த்தருடைய வார்த்தையை யோசுவா பதினாலு அஞ்சு முதல் பன்னிரெண்டுல கூட நம்ம வாசிக்கும் போது இங்க பார்க்கிறோம், எப்படி ஒரு பலன் இந்த காலேபுக்குள்ளாக இருந்துச்சு அப்படின்னு. உத்தமமான இருதயத்துல அந்த அடிக்க ஒரு நல்ல ஒரு விசுவாசம் இருக்கும். எப்படின்னா ஆண்டவரே உத்தமமாய் இருக்கிறவங்களுக்கு தான் உதவி செய்யறார். உத்தமமாய் பின்பற்றினபடியினால், உத்தமமான நல்ல செய்தியை கொண்டு வந்த படியினால் தேசத்தை வேவு பார்க்க அனுப்புறாங்க. அப்ப பாருங்க, இதை நம்ம வாசிக்கும் போது அப்பொழுது ஆறாம் வசனம், யூதாவின் புத்திரர் கில்காவில் கில்காலிலே யோசுவானிடத்தில் வந்தார்கள். கேனாசினியா கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் அவனை நோக்கி, காதேஸ் பர்னேயாவில் கர்த்தர் என்னை குறித்தும் உம்மை குறித்தும் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயோடு சொன்ன வார்த்தை நீர் அறிவீர். தேசத்தை வேவு பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை அங்கிருந்து அனுப்பும்போது நாற்பது வயது, இப்ப எண்பத்தி ஐந்து வயது. ஆனா நாற்பது வயசுல உத்தமமா இருந்தேன், என் இருதயத்தில் உள்ளதின்படியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன். உத்தம இருதயம், அதுல இருந்து புறப்பட்ட அப்படியே அந்த ஃபேக்டா ஃபேக்டாவே சொன்ன காரியம், உண்மையை அப்படியே சொன்ன காரியம் எனக்குள்ள இருந்தது. அப்போ என்னோட கூட வந்த சகோதரர்கள் இருதயத்தை எல்லாம் இளைக்க பண்ணாங்க, ஜனங்களுடைய இருதயத்தை. நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன். அந்நாளிலே மோசே சொன்னாரு, கர்த்தரை உத்தமமாக பின்பற்றினபடினால் உன் கால் மிதிக்கும் தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றைக்கும் சுதந்திரமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆணையிட்டார். இப்ப நீர் என்ன எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கிறீர்? மோசேக்கு பிறகு எல்லாருக்கும் நீர் பங்கிட்டு கொடுக்கும் போது நீர் என்னையும் நினைந்தருளும் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்றாரு. நாற்பத்தஞ்சு வருஷம் ஆனா அன்னைக்கு என்ன பலன் இருந்தது, அன்னைக்கு எனக்கு எப்படிப்பட்ட அந்த வெளிப்பாடு இருந்தது, அன்னைக்கு எப்படி விசுவாசம் இருந்தது, இன்னைக்கு வரைக்கும் அந்த விசுவாசம் இருக்கிறது, குறைஞ்சே போகவில்லை. அதுல அந்த மலை நாட்டை எனக்கு தாரும், அதை கொடுத்தா நான் என்ன செய்வேன்? அங்கே ஏனாக்கியர் இருக்கலாம், அரணா அரணிப்பான பெரிய பட்டணங்கள் இருக்கலாம், கர்த்தர் என்னோடு கூட இருந்தா அதை என்னன்னா சுதந்திரித்து நான் அருமையாக நான் வந்து என்ன செய்ய முடியும், என்னை காப்பாற்ற அதை காப்பாற்ற முடியும், அதுல இருக்கிற ஜனங்களை துரத்தி விட முடியும் அப்படின்னு சொல்றத பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் கொடுக்கிற அந்த விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறோமா? ஆதியிலே இருந்த நம்பிக்கை, அந்த நாட்கள்ல இருந்த விசுவாசம், அந்த நாட்கள்ல ஆண்டவர் மேல கொண்டிருந்த அன்பு, அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நாம் காத்து கொள்ளுகிறோமா? சில பேர் ஒவ்வொரு நாளும் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது தெரியாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாக்கு கொடுத்துருப்பார், செஞ்சு முடிச்சிருவார்னு அப்படியே அமைதியா இருப்பாங்க. அப்படி இல்லை, அதை நாம கர்த்தர் சமூகத்துல அறிக்கையிட்டு, அந்த விசுவாசத்தை அறிக்கையிட்டு, பாடி துதித்து ஆராதித்து, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து, கனவுலை நினைவிலே எப்போதுமே அதையே நம்முடைய கண்களுக்கு முன்னாடி வைத்திருந்து நாம் நடப்போமானா, ஆண்டவர் வாக்கு மாறாதவர், என்னுடைய ஆண்டவர் எனக்கு எப்படிப்பட்டவர், இதை நம்ம அறிஞ்சோம்னா நிச்சயமாக நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதை, நமக்கு உள்ள பலம் நமக்கு தெரியும். நம்முடைய மனசுல என்ன பலன் இருக்கு, சரீரத்துல என்ன பலன் இருக்கலாம், ஆனா மனதின் பலன் தான் சரீரத்தினுடைய பலனாக மாறும். அந்த மனதின் பலன் எதனாலேயும் பாதிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் மீது மாத்திரம் சார்ந்திருந்தோம்னா நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறத பார்க்க முடியும். ஆபகூக் மூணு பதினேழு முதல் பத்தொன்பதுல நம்ம வாசிக்கிறோம். எல்லாமே எதிரடையாய் நடந்தாலும் சில நேரங்கள்ல பாத்தீங்களா உடனே டக்குன்னு நமக்கு கிடைக்கிறது இல்ல. பல காரியங்கள் தோல்வி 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 போல காணப்பட்டாலும் நான் என்ன செய்வேன்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் களி கூறுவேன். இப்ப கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சி அது எப்படி வந்து வர முடியும்? தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ள இருந்தா அது என்னது? நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் வருகிற சந்தோஷம். இது எனக்குள்ள இருந்தா, தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ள வந்ததுனால தான் என் வியாதி வெளியே போச்சு, சாபங்கள் வெளியே போச்சு, எனக்குள்ள இருக்கிற பலவீனங்கள் போச்சு, என்னுடைய பயம் போச்சு, பிசாசின் கிரிகள் அழிக்கப்பட்டது, விக்கிரகத்துக்குரிய தீண்டுதல்கள் ஒன்று கூட இல்லாதபடி நான் நான் விடுதலையாக்கப்பட்டேன். அப்ப பாருங்க, அந்த தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ள இருக்குமே ஆனா நான் கர்த்தருக்குள்ள எப்படி இருக்க முடியும்? மகிழ்ச்சியாய் இருக்க முடியும், தனிமையிலையும் சந்தோஷமாய் இருக்க முடியும். ஏங்கி தவிக்கிற ஒரு வாழ்க்கை இருக்கவே இருக்காது. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது, அவர் என்னுடைய பலன். அப்போ நான் அந்த ரட்சிப்பின் தேவன், எனக்கு ஒரு விடுதலை வேணும்னா, உங்களுக்கு கூட இன்னைக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதியில விடுதலை தேவைப்படலாம். உங்க பிள்ளைகளை நினைக்கும் போது அவர்களுக்கு ஏதோ ஒரு விடுதலை தேவைப்படலாம். விடுதலை இல்லாத ஒரு பாவத்துக்கு அடிமையா இருக்கிறவன் என்ன செய்வான்னா, அவன் அந்த இதை வந்து உணரவே மாட்டான். நான் ஒரு பாவின்னு உணரவே முடியாது. எப்போ ஒரு மனுஷன் பாவின்னு உணர துவங்குவாங்களோ அப்பவே அந்த இடத்துல அவர்களுக்கு ரட்சிப்பு சமீபமாய் வந்துருச்சு. அப்ப பாருங்க, என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் களி கூறுவேன். ஒரு நாளும் அருமையான பாடல்களை பாடி நம்ம துதிக்க வேண்டும். பாடல்களை கேட்கறது மட்டும் இல்ல, சில பேர் கேட்டுட்டே இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேட்டாலும் வாயை திறந்து பாடாத பட்சத்துல ஒண்ணுமே நம்ம கண்ட நம்முடைய விடுதலை அனுபவிக்க முடியாது.
என்னுடைய பிள்ளைகள ஒரு பையனுக்கு, நான் ஒரு மகனுக்கு மியூசிக் கற்றுக் கொடுக்கும்போது நல்ல மியூசிக் ப்ளே பண்ணுவான். ஆனால் வாயிலேருந்து மட்டும் சவுண்டே வராது. அந்த மாஸ்டர் சொல்லுவாங்க, சத்தமாக பாடு பாடுன்னு சொன்னால் ஹம் பண்ணுறது உள்ளுக்குள்ள, அதுவும் யாரும் கேட்டக்கூடாதுன்னு தான் அவன் பண்ணுவான். ஆனால் இன்னைக்கு அது ஒரு விதமான ஒரு தோல்வி தான். அவன் வாய் திறந்து தேவனை துதித்து பாடி இருந்தான். அந்த பாடல்கள் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஆவியில நல்ல ஆத்துமா நல்ல ஒரு விடுதலை கிடைச்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் படிக்க வச்சு அவனுக்கு அந்த தாளந்துகள் உள்ள இருந்தாலும் இது புதைந்து கிடக்குதே தவிர உலகத்துக்கு கொண்டு வர முடியல. உலகத்துக்கு கொண்டு வரணும்னா கட்டாயம் ஒரு பெரிய மியூசிக் டீம் எல்லாம் அவன் கொண்டு வரணும்னு கிடையாது. யூஸ்வலா ஒரு வேலைக்கு போற மாதிரி போகலாம், குடும்ப வாழ்க்கையில இருக்க முடியும், எல்லா கடமைகள் செய்ய முடியும். அதோடு கூட சில குறிப்பிட்ட நேரங்கள் கொடுத்து அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த டேலண்ட் அதை என்ன செய்ய முடியும், வளர்த்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை அதான் சொல்லுகிறது, நான் கர்த்தருக்குள்ள என்ன செய்வேன், களி கூறுவேன். என் தேவனுக்குள் ரட்சிப்பின் தேவன் அவர், என்னை விடுவிக்கின்ற தேவன், அவருக்குள்ளாக நான் களி கூறுவேன். தாவீது குறித்து நம்ம பார்க்கும்போது ரெண்டு சாமுவேல் ஆறுல பார்க்கிறோம், அவருடைய ரட்சிப்பினுடைய களி கூறுதல். அவர் என்ன செய்யறார், அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டுட்டு வரும்போது எல்லையில்லாத சந்தோஷம். என்ன செய்யறாராம், டான்ஸ் பண்ணி நடனம் பண்ணி அவர் தேவனை ஆராதித்து கொண்டே வந்தாராம். யார் நம்ம சூழ இருக்கிறாங்க அதெல்லாம் நினைக்கவே இல்லை. அப்படி ஆராதித்து கொண்டு வந்த போது உன்னுடைய மனைவி அதை சரியா புரிஞ்சிக்கல. அது மாதிரி உலகம் நம்மளை புரிந்து கொள்ளாம இருக்கலாம், நியாயம் தீர்க்கலாம், அது நமக்கு தேவையே கிடையாது. ஆண்டவருடைய பாதத்துல நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு வெற்றி நிறைந்த வாழ்க்கை, பெலன் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு பெலன் இல்லைன்னா யாராவது நம்மளை வந்து நம்மளை நம்மோட வந்து பழகுவாங்க எல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பலவீனம்னு ஒண்ணு தெரிஞ்சிட்டாலே எல்லாரும் தூரம் போயிடுவாங்க. ஆனா பெலன் அடைந்தவர்களா இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம்னா, நம்முடைய நிழலிலே அநேக பறவைகள் வந்து தங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். அப்ப பாருங்க, அந்த ஒரு லைஃப் உங்களுக்கு வேணும்னா இன்னைக்கு என் பெலன் யாரு, எப்போ நான் எனக்கு பலன் கிடைக்கும், நான் எப்படிலாம் பலன் உள்ளவளாய் உலகத்துல வாழ முடியும், நீங்க கூட யோசித்து பார்ப்பீங்க. ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தியம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலசாலிகளாக மாற்றும். நிறைந்த நாணலை முறியாதவர், மங்கி எறிகிற திரிய அணையாதவர் கர்த்தாவே, அவர்களை பலனுள்ளவர்களாக மாற்றும். ஆவியிலே பலனை கொடுங்க, ஆத்துமாவிலே ஒரு பலனை கொடுங்க. ஆவியிலே முறிந்து போன தன்மை அல்ல ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் கடந்து போகிற பாதைகளுக்கு ஏற்ற விதத்தில் அபிஷேகித்து அவர்களுக்குள்ளாக நிறைத்து அவர்களுக்குள்ளாக இருந்து வழிந்தோடுகிற கிருபைகளினால் அவர்கள் எல்லா விதத்திலையும் ஜெயம் பெற்றவர்களாய் நீர் மாற்ற வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா.
ஒவ்வொருவருக்குள்ளாக என் ஆண்டவருடைய பலன் வெளிப்பட முடியாதபடி அவர்களை அழுத்துகிற சுமைகளை ஆவியானவரின் துணையோடு ஜெயிக்க பலன் தாங்க, கிருபை தாங்க. சத்திய வசனத்திலே தங்களை பழக்கி வைத்துக் கொள்ள கிருபை தாங்க. வார்த்தைகளால் எங்கள் உள்ளத்தை நிரப்புங்க. வாலிபிள்ளைகளுடைய உள்ளங்கள் நிரப்பப்படட்டும். சகோதரிகளுடைய உள்ளங்கள் நிரப்பப்பட்டு அவருடைய வெறுமை மாறுபடி கிருபை தருவீராக. உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்களுடைய பாதைகளில் எல்லாம் எங்களோடு வாருங்க, எங்களை ஆசீர்வதிங்க, பயன்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.